வணக்கம். திட்டுவா புயல் தொடர் மழை காரணமாக 500க்கும் மேற்பட்டோருக்கு நிவாரண தொகுப்பை திமுக பேரூராட்சி உறுப்பினர் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூராட்சி 4வது வார்டு பகுதியில் திமுக பேரூராட்சி கவுன்சிலர் டாக்டர் ஆர் வெங்கடேசன் தலைமையில் திட்டுவா புயல் மழை காரணமாக 500க்கும் மேற்பட்ட அந்தந்த பாடுகளில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் பால் பாக்கெட், பிஸ்கட், ரவை, கோதுமை மாவு, சேமியா உள்ளிட்ட 10 பொருட்கள் அடங்கிய தொகுப்பை வழங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக பேரூர் நகர செயலாளர் என் பாண்டியன் அவர்கள் பங்கேற்று துவக்கினார். மேலும் மழைநீர் தேங்கி சேரும் சகதியுமாக உள்ள பகுதியில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் வீடு வீடாக சென்று நிவாரண தொகுப்பை வழங்கினார். இந்த நிகழ்வில் வார்டு நிர்வாகிகள் சச்சிதாஸ், செம்பியன், சசிகுமார், கோபி, நமச்சிவாயம், மனோகரன், வெங்கடேசன், தாமோதரன், ரவி, நடராஜன், சங்கர், பாலகிருஷ்ணா மற்றும் பலரும் பங்கேற்றார்கள். ஆண்டுதோறும் மழை காலங்களில் அப்பகுதி பொதுமக்களுக்கு நிவாரணப் பொருட்களை பேரூராட்சி கவுன்சிலர் ஆர் வெங்கடேசன் வழங்கி வருவது அனைவரிடமும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பரந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பரந்திடச் செய்து நாட்டிலே, காடு களைந்து கழனி உழுந்து, காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற.